நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வாழ்க்கையில் இருக்கோம் சில நல்ல வருமானத்துக்காக சில நல்ல மனைவிக்காக சில குழந்தைகளுக்காக இன்னும் சிலர் இல்லை பலரே வாழ்க்கையில் நிம்மதிக்காக நமக்கு தெரியும் இதெல்லாம் இறைவனுடைய நாட்டத்தோடு அவன் ஆடற பொருள் தான் நடக்கும்னு சொல்லி ஆனால் எல்லாருக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா ஏன் இவ்வளவு காலம் ஆகுதுங்கிறது தான் இறைவனை நம்பிக்கை கொண்டு இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே அவன் நமக்காக அமைத்திருக்கக்கூடிய நேரம் காலம் மேலே மட்டும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கும் இல்லைன்னா சில விஷயங்கள் கிடைக்க நமக்கு ஆகக்கூடிய நேரம் நம்மளை துவலை செய்யாது கவலை செய்யாது இறைவசன் நம்ம ஒன்று சொல்லுது நீங்கள் ஒரு விஷயத்த விருப்பீங்க அது உங்களுக்கு சிறந்ததா இருக்கும் நீங்க ஒரு விஷயத்த நல்லதுன்னு நினைப்பீங்க அது உங்களுக்கு தீயதா இருக்கும் இறைவன் தான் அறிந்தவன் நீங்க அறியாதவர்கள் தான் இறைவனுக்கு தான் தெரியும் நமக்கு எதுவுமே தெரியாது அவனுக்கு தான் தெரியும் நம்ம வாழ்க்கையில யாரை துணையாக்கணும்னு சொல்லி அவனுக்கு தான் தெரியும் நம்ம வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்டம் கவலை நோய் எப்போ நம்மளை விட்டு போகணும்னு சொல்லி நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது எல்லாமே எல்லா சரியான நேரத்துல இறைவன் நாடுறபடி நடக்குங்கிற விஷயத்த மட்டும்தான் சோகமா காத்திருப்பதற்கு பதிலா தூதர் சொன்ன இந்த வார்த்தையை ஒருமுறை உணர்ந்து சொல்லி பாருங்க இறைவா என் உச்சி முடி உன் கரத்துல இருக்கு இறைவனுக்கு தான் தெரியும் நம்மளை எப்ப சிரிக்க வைக்கணும்னு சொல்லி நம்மளை எப்ப அள வைக்கணும்னு சொல்லி நமக்கு எதை கொடுக்கணும் எதை கொடுக்க கூடாதுன்னு சொல்லி அவனுக்கு மட்டும்தான் தெரியும் காலம் வர்ற வரைக்கும் காத்திருக்கணும் தூதருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொன்னால் நமக்கு தெளிவாக புரியும் மக்காவை நோக்கி ஆறு வருஷத்துக்கு பிறகு தூதரும் அவர்களுடைய தோழர்களும் உம்ரா என்ற இறை வணக்கத்தை நிறைவேற்றுறதுக்காக புறப்பட்டு போறாங்க மக்காவாசிகள் தூதரையும் தோழரையும் உள்ள நுழைய விடாமல் தடுக்கிறாங்க தூதர் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை மக்காவாசிகளோட கையெழுத்திட்டு உள்ள நுழையாமலேயே மதினாவை நோக்கி திரும்பி போக தயாராக கூடிய நேரத்தில் தூதருடைய நெருக்கமான தோழர் உமர் தூதட்ட வந்து கோபத்தோடு பேசுறாங்க நம்ம சத்தியத்தில் இல்லையா அடுத்த ஆண்டு மக்காவுக்குழு நுழைவோன்னு தான் நம்ம எல்லாரையும் அழைச்சிட்டு வந்தீங்க இந்த இறை மறுப்பாளர்களுக்காக தடுக்கக்கூடிய இந்த எதிரிகளோட சமாதான ஒப்பந்தம் செய்து போர் செய்யாம ஏன் கோழைகளாக திரும்பி போகணும்னு சொல்லி கோபத்தோடு கேட்குறாங்க தூதர் உணர்ந்ததெல்லாம் இந்த ஆண்டு மக்காவுக்குள்ள நுழைகிறது சரியில்லைன்னு இறைவன் நாடி இருக்கிறான் அவன் வாக்களிச்சிருக்கான் மக்காவுடைய வெற்றிக்கு காலம் வர்ற வரைக்கும் பொறுமையோடு காத்திருக்குங்கிற விஷயத்தை மட்டும்தான் ஒரு சில ஆண்டுகள் தான் மக்காவுடைய வெற்றிய தூதருக்கு இறைவன் கொடுக்குறான் பிரதமர் தான் அவசரப்பட்ட அந்த காரியத்தை நினைச்சு தான் வாழ்நாள் முழுக்க கவலைப்படுறாரு இந்த இறைவசனம் ஒன்னு புரிஞ்சுகிட்டா போதும் சிரமத்தோட இன்பம் என்பதும் சேர்ந்து வரும் கஷ்டம் யாருக்குங்க இல்லை இந்த உலகத்துல இறைவாக்கு ஒன்று தான் கஷ்டத்துக்கு பிறகு இன்பம் இருக்குது ஒரு இரவில் கஷ்டம் இருந்துச்சுன்னா மறுநாள் காலையில் சந்தோஷம் இருக்கும் நம்ம கழிக்க வேண்டியது அந்த இரவை தான் கஷ்டம் வந்ததும் துவண்டு உட்காராமல் இன்பத்தை நோக்கி நடைபயணத்தை மேற்கொள்ளணும் வெளிச்சம் சரியான நேரத்தில் நம்மளுடைய பாதையில் இறுதி இருக்கும் இறுதியில் இருக்கும் அதை பார்க்குற வரைக்கும் போய்கிட்டே இருக்கணும் ஒரு மரம் மரமாகணும் அதில் பழம் கிடைக்கணும்னா அதுக்கு ஒரு காலம் இருக்குது மரம் வளர்றதுக்கும் ஒரு காலம் இருக்கு அதுல பழம் கிடைக்கிறதுக்கும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் கிடச்சிடாது அதுக்கும் ஒரு காலம் இருக்கு ஒரு போட்டவன் ஒரு மரம் வளர்றதுக்கு பழம் கிடைக்கிறதுக்கு எவ்வளவு காலம் காத்திருக்கணும் அது தான் இந்த வாழ்க்கையும் சிலருக்கு இருபத்தி மூணு வயசுல வாழ்க்கை அமையலாம் சிலருக்கு முப்பது வயசுல தான் அமையும் சிலருக்கு வியாபாரம் தொடங்குற உடனே லாபம் கிடைக்கும் சிலருக்கு பத்து வருஷம் கழிச்சு தான் கிடைக்கும் சிலருக்கு குழந்தைகள் திருமணமாகி சில மாசங்களிலேயே கிடைக்கும் சிலருக்கு பத்து வருஷம் கழிச்சு அல்லது பதினஞ்சு வருஷத்துக்கு தான் கிடைக்கும் இதெல்லாம் நம்ம போட்ட கணக்கு இல்லைங்க இறைவன் அமைச்ச விதி தான் தூது செய்தி ஏற்றுக்கொள்ள சிலர் ஏற்றுக்கொள்ளவே நம்ம நூகுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் தேவைப்பட்டுச்சு த இழந்த மகனை மீண்டும் பார்க்கறதுக்கு நம்ம யாக்கூபுக்கு பல ஆண்டுகள் தேவைப்பட்டுச்சு சந்தையில் விக்கப்பட்ட ஒரு நபி அதே நாட்டில் மந்திரியாகி மீண்டும் தந்தையை சந்திக்கிறதுக்கு பல ஆண்டுகள் நபி யூசுஃபுக்கு தேவைப்பட்டுச்சு அது தான் தூதருக்கும் மக்காவை வெற்றி கொள்ள இருபத்தி ஒரு ஆண்டு கால உழைப்பு தேவைப்பட்டுச்சு இதுதான் எல்லாருக்கும் உள்ள நியதி வாழ்க்கையில ஒன்று கிடைக்கலன்னா நடக்கலன்னா துவண்டு உட்காராம கிடைக்காதது நமக்கு சிறந்ததில்லை இல்ல அமையாத நேரம் நமக்கு சரியான நேரம் இல்லைங்கிற விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கணும் ஒரு பெண்ணை திருமணம் செய்ய ஆசைப்பட்டிருப்போம் அது நடக்காம போயிருக்கும் ஒருவேளை அந்த பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தா இந்த நேரத்துல இதை கேட்கறதுக்கு நீங்க இருப்பீங்களான்னு கூட எனக்கு தெரியல உங்களுக்கு புரியும் குழந்தைகள் கிடைக்க சிலருக்கு தாமதமாகும் அந்த நேரத்துல குழந்தைகளை கொடுக்கறது அவர்களுக்கு சிறந்தது இல்லைங்கிறது இறைவன் நாடி இருக்கிறான அர்த்தம் ஒவ்வொருத்தருக்கும் காலம் இருக்கு காலம் வர்ற வரைக்கும் காத்துறதுதான் ஆகணும் புதிய வளர்ச்சியை எதிர்பார்க்காத அருக்கொடைய இறைவன் நமக்கு தர காத்திருக்கான் நம்மளுடைய வாழ்க்கையை அடுத்த தரத்துக்கு எப்போ உயர்த்திட்டு போகணும்னு அவனுக்கு தெரியும் இதை எதையுமே நம்மளால் உருவாக்க முடியாதுன்னு நமக்கு தெரியும் காத்திருக்கக்கூடிய நேரத்துல எப்படி நடக்கிறோம் இறைவன்ட்ட எப்படி நடந்து கொள்றோம் அவன் எப்படி நன்றியோடு இருக்குங்கிற கொண்டு கொண்டுதான் அடுத்த தரத்துக்கு நம்மளுடைய வாழ்க்கை நகரும் உண்மை என்னன்னா நம்ம யாருமே இதை புரிஞ்சிக்காம காத்திருக்கக்கூடிய நேரத்துல அவசரப்படுறோம் பொறுமை இழக்கிறோம் நொடிஞ்சு போறோம் கவலை அடைகிறோம் ஏன் உடனே நடக்கலன்னு ஏக்கத்தோடைய அந்த நேரங்களை வீணாக்குறோம் இப்ப ஏன் இறைவன் கொடுக்கலன்னு சொல்லி அவன் அவசரப்படுத்துறோம் தகுதியான நேரத்துக்கு முன்னாடி தகுதி இல்லாத விஷயங்கள் கிடைக்கிறது கூட இல்லைங்க அது சுமை மேலும் ஆபத்து ஒரு தந்தை செல்வந்தர் அவர் செல்வந்தங்கிற காரணத்துக்காக ஆறு வயசு பையன் வெளியுயர்ந்த காரை ஓட்ட கேட்குறாங்கிறதுக்காக கொடுக்க மாட்டார் ஏன் ஆறு வயசுல அந்த காரை ஓட்டுறது ஆபத்துன்னு அவருக்கு தெரியும் ஒரு தந்தைக்கே இந்த அக்கறை இருக்குன்னா தொண்ணூத்தி ஒன்பது மடங்கு தந்தையை விட அன்பு கூடிய நம்மள படைச்ச இறைவன் நமக்கு எதை எந்த நேரத்தில் கொடுக்கணுங்கிறத தெரியாமையா இருப்பா அவர் சொல்றதெல்லாம் காத்திரு காத்திருக்கக்கூடிய கூடிய நேரத்துல அனுமதிச்ச முறையில் இந்த வாழ்க்கையில முயற்சி செய் வரக்கூடிய சோதனைகளை இறை உதவியோடு முறி முறியடி எதிர்காலம் நினைக்கிறத விட சிறந்த முறை முறையில் அமையும்ங்கிற விஷயத்தை மட்டும்தான் இந்த உலகத்துல ரெண்டு மனுஷங்க இருக்கிறாங்க சோதனைகளுடைய காலத்துல காத்திருக்காம அவசரப்பட்டு உடனே சோதனைகள் நீங்கணும்னு சொல்லி இறை கட்டளைக்கு மாறுபட்டு மேலும் சோதனைகளில் சிக்கி கவலை ஏற்பட்டு இறைவனையை குறை சொல்லக்கூடிய மக்கள் ஒருபுறோம் சோதனைகள் வரும்போது தன்னாலான முயற்சியை செய்து பொறுமையை கடைபிடித்து இறைக்கட்டளைக்கு கட்டுப்பட்டு நல்ல குணங்களோடு நடந்து கொண்டு இறைவன் இறைவா உனக்கு தெரிய என் வாழ்க்கையுடைய நீ கண்காணிக்கிற ஒவ்வொரு தெரியும் நான் முயற்சி செய்கிற எனக்கு நீ நியமிச்ச நேரத்தை காலத்தை எதிர்பார்க்குற நீ விரும்புகிறத குடி இறைவா விரும்பாததற்கு சொல்லி சொல்லக்கூடிய கூட்டம் இன்னொரு புறம் இதில் எந்த கூட்டத்தில் நம்ம இருக்குங்கிற கேள்விதான் இந்த நேரத்தில் நமக்கு தேவை